Hi friends, welcome to Shanthi Illam. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி சாந்தி இல்லம் சேனலில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, வாழைப்பழம் இட்லி எப்படி பண்ணுறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். வாழைப்பழம் இட்லிங்கிறது வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டான ஒரு ரெசிபி. வாழைப்பழம் வந்து சில குழந்தைங்களுக்கு ஒத்துக்காது. அந்த மாதிரி குழந்தைங்களுக்கு இது மாதிரி நம்ம இட்லியாக செஞ்சு கொடுத்துட்டோம்னு சொன்னால் வாழைப்பழமும் உடம்புக்கு போய் சேருங்க. உடம்புக்கு எந்த தொந்தரவும் கொடுக்காது. வாழைப்பழம் சாப்பிட்டா சில பிள்ளைங்களுக்கு ஜென்ரலாக சளி பிடிக்கும். அந்த தொந்தரவுலாம் இது மாதிரி செஞ்சு கொடுத்தீங்கன்னா கண்டிப்பாக வராது. ரவை வந்து ஒரு 2 கப் அளவுக்கு எடுத்துக்கோங்க. நல்லா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து கொஞ்சம் லைட்டாக பசைஞ்சு விட்டுக்கோங்க. பசைஞ்சு விட்டு நல்லா ஒரு 5லேருந்து ஒரு 6 மணி நேரத்துக்கிட்ட நல்லா நம்ம வந்து ஊற வச்சுக்க போகிறோம். ஸோ நல்லா கொஞ்சமாக இது மூழ்கி கொஞ்சம் ஊற அளவுக்கு தண்ணி இருந்ததுன்னா போதும். நம்ம எப்படி இந்த பணியாரத்துக்கெலாம் எப்படி ஊற வைப்போம் பார்த்தீங்களா, அந்த ஸ்டைல்லையே நீங்கள் நல்லா ஊற வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ரவை கொஞ்சம் முழுகிற பதத்துக்கு இந்த பதத்துக்கு இருந்ததுன்னா ஓகே. ஸோ நல்லா தட்டு போட்டு மூடி ஒரு 5லேருந்து ஒரு 6 மணி நேரம் நல்லா ஊற வச்சிடலாங்க. நல்லா ஊறணும். ஊறினா தான் இட்லி வந்து உங்களுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கும். ஸோ நல்லா ஒரு 6 மணி நேரம் ஊற வச்சுக்கலாம். 6 மணி நேரம் ஊறினதுக்கு அப்புறமா நல்லா பூவம்பழம் எடுத்துக்கோங்க. ஜென்ரலாக இது வந்து சளி பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க. ஸோ இதை வந்து நம்ம நல்லா மாவில் வந்து நல்லா பசைஞ்சிக்கலாம். இப்போ நீங்கள் நார்மலாக கடையில் வறுத்த ரவான்னு கேட்பீங்களா, அந்த ரவா உப்புமா செய்கிற ரவை தான். ஸோ அதுவே போதும். நல்லா வாழைப்பழத்தை நல்லா மசிச்சு விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து மிக்ஸி ஜாரில் கூட போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு கூட சேர்த்துக்கிறதுனா சேர்த்துக்கலாம். நல்லா உங்களுக்கு மசிஞ்சிடும். நல்லா கையால் நல்லா மசிச்சு விட்டுக்கோங்க. நல்லா மசிச்சதுக்கு அப்புறமா ஒரு 5 மினிட்ஸ் ஒரு 10 மினிட்ஸ் போல் அது அப்படியே இருக்கட்டும். இப்போ வந்து நம்ம கொஞ்சம் தாளிச்சிக்கலாம். கடாயில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கோங்க. ஜீரகம் வந்து நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு, கடுகு வெள்ளை உளுந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். கடலப்பருப்பு வந்து நல்லா ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு பெரிய ஸ்பூனில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடலப்பருப்பு வந்து சேர்த்துக்கோங்க. பச்சை மிளகா வந்து ஒரு பச்சை மிளகா அல்லது உங்கள் காரத்துக்கு ஏற்ற அளவுக்கு கூட வேணும்னா ஒரு 2 பச்சை மிளகா கூட நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா பெரிய வெங்காயம் ஒரு வெங்காயம் வந்து சேர்த்துக்கோங்க. நல்லா இது மாதிரி கட் பண்ணிவிட்டு இது மாதிரி வந்து சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க வெங்காயத்தை. கொத்தமல்லி வந்து ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி சேர்த்துக்கலாங்க. லைட்டாக எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுருங்க. நம்ம வந்து மாவில் வந்து ஆக்சுவலாக நம்ம வந்து உப்பு சேர்க்கலை. ஸோ இந்த வெங்காயத்துக்கு தேவையான அளவுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து உப்பு வந்து சேர்த்துக்க போகிறோம். மஞ்சத்தூள் வந்து நல்லா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் இட்லி வந்து உங்களுக்கு கலர்ஃபுல்லாக இருக்கும் அதுக்காக. ஸோ எல்லாத்தையும் நல்லா வதக்கியாச்சு. பச்சை வாசம் போனது பிறகு நல்லா வதக்கிட்டு நல்லா வந்து நம்ம மாவோட நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கிற மாவோட இதை வந்து நம்ம சேர்த்துக்கலாங்க. இப்போ வந்து நம்ம மாவில் ஆல்ரெடி நம்ம வந்து உப்பு சேர்க்கலை. ஸோ அதனால் ஒரு ஸ்பூன் அளவுக்கு அதுலேயும் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. மிக்ஸ் பண்ணிவிட்டு ஒரு 5 மினிட்ஸ் இருக்கட்டும். அதுக்கு பிறகு நீங்கள் எப்போதும் எப்படி வந்து இட்லி நம்ம பாத்திரத்தில் இட்லி எப்படி ஊற்றுவோமோ அதே மாதிரி ஊற்றி எடுத்துட்டோன்னு சொன்னால் சூப்பரான நமக்கு வந்து வாழைப்பழம் இட்லி வந்து தயாராகிடுங்க. மாவு பாருங்கள், நல்லா சூப்பராக இட்லி ஊற்றுற பதத்துக்கு நமக்கு சூப்பராக ரெடியாக இருக்குது.
இப்போ இட்லி பாத்திரத்தில் நம்ம வந்து இட்லிலாம் ஊற்றிக்கலாங்க. இட்லி ஊற்றிட்டு நம்ம எப்போதும் போல் நல்லா மூடி வச்சிட்டோம் அப்படின்னு சொன்னால் சூப்பராக நீங்கள் அதே அளவுக்கு டைமிங் தான், டைமிங்லாம் ரொம்ப நேரம் இல்லை. நம்ம நார்மலாக எப்படி இட்லி வந்து நீங்கள் வேக வைப்பீங்களோ அதே டைமிங்கில் வேக வச்சு எடுத்துக்கலாம். மொதல் செட்டு எடுத்துட்டேன் இட்லி ஊற்றிட்டு. இப்போ ரெண்டாவது செட்டில் வந்து கொஞ்சமாக வந்து பாதாம், கொஞ்சமாக வந்து முந்திரி சும்மா குட்டி குட்டி பீசஸாக கட் பண்ணிவிட்டு மேலே தூவிக்கிறதுனாலும் நீங்கள் தூவிக்கலாம். கேரட் போட்டுக்கிறதுனா போட்டுக்கலாம். உங்களுக்கு ஏதாவது இதில் அடிஷ்னலாக சேர்த்துக்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கேரட்லாம் நல்லா துருவிட்டு நீங்கள் இதுக்கு மேலே அப்படியே தூவிட்டிங்கன்னா இன்னமும் கூட நல்லா பசங்க விரும்பி சாப்பிடுவாங்க. ஸோ நல்லா அது பாருங்கள், ரெண்டு இது வந்து மொதல் செட்டு நல்லா வெந்துருச்சு பாருங்கள். முந்திரி பருப்பு பாதாம் இதெல்லாம் போடாதது. இது வந்து முந்திரி பருப்பு பாதாம்லாம் போட்டது. நல்லா இதுவும் நல்லா பார்த்திங்கன்னா சூப்பராக ரெடியாகி வந்துருச்சு. அவ்வளோதான், எல்லாத்தையும் எடுத்து நம்ம பிளேட்டுக்கு மாற்றிட்டு எல்லாத்துக்கும் சர்வ் பண்ண வேண்டியதான். சூப்பராக இருக்குங்க டேஸ்ட்டு. நல்லா சாம்பார் அல்லது நீங்கள் நல்லா புளிப்பாக தக்காளி சட்னி அது மாதிரி ஏதாவது வச்சுக்கோங்க. அது வந்து உங்களுக்கு நல்லாயிருக்கும் டேஸ்ட். ஏன்னா இது வந்து நம்ம ரவை மட்டும் தானே சேர்த்துருக்கோம். கொஞ்சம் வாழைப்பழம் பனானான்ற கொஞ்சம் இனிப்பாக இருக்கும். கொஞ்சம் புளிப்பு காரமாக சட்னி சைட் டிஷ்ஷாக வச்சுட்டு சாப்பிட்டிங்கன்னா சூப்பராக இருக்கும் டேஸ்ட்டு. சாம்பாரும் கூட நம்ம வந்து சைட் டிஷ்ஷாக வச்சு சாப்பிட்லாங்க. இது சின்ன குழந்தைங்களுக்கு நீங்கள் வெறுமனவே அப்படியே பிச்சு கொடுக்கலாம். கொஞ்சம் சூடாகவே சாப்பிட்லாம். ரொம்ப ஆறின பிறகு ஜெனரலாகவே நம்ம ரவை இட்லிலாம் ஆறுனுச்சுன்னா கொஞ்சம் நல்லா இருக்காது இல்லையா? கொஞ்சம் சூடாகவே சாப்பிட்டுட்டிங்கன்னா இன்னமும் நல்லாயிருக்கும். டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக செஞ்சு கொடுங்க. இந்த வாழைப்பழம் வந்து ஜென்ரலாக பசங்களுக்கு சில பிள்ளைங்களுக்கு சாப்பிட்டோன்னே சளி பிடிக்கிற பசங்களுக்கு இது மாதிரி நம்ம வேக வச்சிடுறோம் இல்லையா, அதனால் அது ஒன்றும் பண்ணாது. ஏன்னா எங்கள் வீட்டு பசங்களுக்குமே வாழைப்பழம் வந்து செட் ஆகாது. ஸோ அதனால் இது மாதிரி கொடுத்து ட்ரை பண்ணி பார்த்தேன், அவங்களுக்கு சூப்பராக செட் ஆகிடுச்சு, எதுவுமே செய்யலை. ஸோ இது மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Please subscribe Shanthi Illam channel. நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா நிறைய டிஃப்ரெண்ட்டான ஹெல்தி ரெசிபிஸ்லாம் நிறைய போட்டிருக்கோம். ஸோ அதையும் மறக்காமல் பாருங்கள். நெக்ஸ்ட் ஒரு நல்ல ரெசிபியோடு நான் வந்து உங்களை மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங். பாய்.